ஆர்வமூட்டும் விஷயங்களை நபிகள் பெருமானார் அவர்கள் விவசாயிகளுக்கு சொல்லி இருக்கிறார் அதே மாதிரி இன்னொன்றையும் சொன்னார்கள் நல்ல ஒவ்வொருத்தரும் நல்லா சம்பாதிக்கின்ற நேரத்தில் கூடுதலாக வருமானத்தை பெற வேண்டும் என்பதின் போது எங்க தட்டுப்பாடு நிலவுகிறதோ அந்த நேரத்தில் என்ன செய்கிறார் என்றால் பொருள்களை பதுக்கி வச்சுக்கிறோம் விலைவாசி எங்கே கூடுகிறது திரையின் பாத்தீங்கன்னா வெங்காயம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் நூறு நூத்தி ஐம்பது இருநூறுன்னு போகுது தக்காளி பாத்தீங்கன்னா அது மாண்டு விலையை ஏறிக்கொண்டே போகிறது பருப்பினுடைய விலை திடீரென்று ஏறிக்கொண்டே போகிறது அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் மொத்தமாக வாங்கி பதுக்கி வைத்துக் கொள்கிறார் அங்கே செயற்கையான கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறார் அல்லாஹ் மலையை குறைத்து அதனால் விலை ஏற்றம் ஏற்படுமானால் அதில் பிரச்சனை இல்லை அது உண்மையிலேயே உற்பத்தி குறைந்தால் தானாக விலை கூடும் உற்பத்தி அதிகமானால் தானாக விலை குறை இது இறைவன் செய்கின்ற ஏற்பாடு ஒரு சோதனை செயற்கையாக ஒருவன் செய்கிறான் என்றால் நபிகளார் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க சஹி முஸ்லீம் இடமுல்லா யும் இல்லாஹாத்தியும் பாவியை தவிர வேறு எவனும் பதுக்க மாட்டான் பொதுமக்களுக்கு அவசியமான தேவையான ஒரு பொருளாக இருக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெங்காயம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தக்காளி அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது அரிசி இதெல்லாம் நம்ம உணவுகளில் தினமும் பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறோம் இவைகளை எல்லாம் பதுக்கி வைக்கிறான் என்ற அத்தியாவசியமான பொருள்களை நீ பதுக்கி வைத்தா என்று சொன்னால் நீ பாவியாவா என்று விவசாயம் செய்பவர்கள் அல்லது விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி வைப்பவர்களையும் நபி சல்லா அலி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே எல்லாமல்ல தாலா இந்த பிரம்மாண்டமான பேருலகை படைத்து அதில் மனித சமுதாயத்தையும் இருக்கிறார் இந்த மனித சமுதாயம் குறிப்பிட்ட காலங்கள் வரையிலேயும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிறார்கள் இந்த உலகத்தில் சிறந்த மனிதனாக படைக்கப்பட்டிருக்கும் மனிதன் அவன் உயிர் வாழ்வதற்கு சில முக்கியமான அடிப்படை தேவைகள் அவனுக்கு இருக்கிறது குறிப்பாக உணவு இந்த உணவு இல்லாமல் மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியாது கார் இல்லாமல் வாழ்ந்து விடலாம் போன் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம் ஏசி இல்லாமல் வாழ்ந்து விடலாம் ஃபேன் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம் ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படலாம் ஆனால் உணவு இல்லாமல் மனிதன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அதற்காக அல்லாஹுத்தால அந்த உணவு இவனுக்கு கிடைக்கும் வகையில் பல ஏற்பாடுகளை அல்லாஹு நமக்கு செய்திருக்கிறார் நிலத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் அதுபோன்று வானத்தில் இருந்து மலையை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார் இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டு மனிதன் தான் உயிர் வாழ்வதற்குரிய உணவு தேவைகளை அவன் நிவர்த்தி செய்ய வேண்டும் அதற்குரிய அறிவையும் அல்லாஹால மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார் நபிகள் பெருமாநார் சல்லா வலிவசல்லம் அவர்கள் மனிதனுக்கு தேவையான இந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயம் அதுபோன்று உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் இவர்களுக்கென்று நபிகளார் அவர்கள் அழகான அறிவுரைகளை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள் உலகத்திலேயோ நமக்கு இடங்கள் வாழ்வதற்கு இடங்கள் இருக்கிறது ஒன்று உபரியான நிலங்களும் நமக்கு இருக்கிறது அப்படி உபரியான நிலங்களை வைத்திருப்பவர் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் நபிகளார் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் மண்கானா யாருக்காவது நிலம் இருக்குமானால் அதில் அவர் விவசாயம் செய்யட்டும் அதை தன்னுடைய சகோதரனுக்கு விவசாயம் செய்வதற்கு இலவசமாவது கொடுக்கட்டும் மனிதனுக்கு அவசியம் உணவு அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய வேலைகளை ஒவ்வொருவரும் செய்யுங்கள் உங்களுக்கு நிலம் இருக்குமானால் விவசாயம் நீங்கள் செய்யுங்கள் இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது என்னால செய்ய முடியாது அப்படின்னு இருக்குமானால் உன்னுடைய சகோதரனுக்காவது அதை கொடுத்து விடுங்கள் மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உணவுக்கு விவசாயம் மிக முக்கியம் எனவே விவசாயக்கும் செய்யக்கூடிய தொழிலை தொடர்ச்சியாக நிலங்கள் உள்ளவர்கள் செய்து வரட்டும் இன்னொரு இடத்தில் அபிசல்லாஹ் வல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹிள் புகாரில் இடம்பெறுகிறது மண் ஆமர அருங்கன் ஒரு நிலத்தை ஒரு விவசாயம் செய்து உயிர்ப்பிக்கிறார் என்று சொன்னால் அது வேற யாருக்கும் சொந்தம் இல்லாத இடமாக இருக்குமானால் அந்த இடத்துக்கு அவனே சொந்தக்காரன் இது நபிகளார் அவர்கள் விவசாயத்தை விவசாயம் செய்பவர்களை ஆர்வமூட்டும் ஒரு அழகான அறிவுரை புறம்போக்கு நிலம் யாருக்கும் அடுத்தவன் சொந்த நிலம் இல்லை சும்மா ஒரு நிலம் இருக்கிறது என்றால் அதை பண்படுத்தி அதுல விவசாயி ஒருத்தன் செய்வானே ஆனால் அவனுக்கே அந்த நிலம் உரியது முழுவவருக்கே நிலம் சொந்தம் என்ற சட்டங்கள் எல்லாம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார் இது அடுத்தவனுடைய நிலமல்ல ஒரு அரசினுடைய நிலமாக புறம்போக்கு நிலமாக இருக்குமானால் அதை நீ பண்படுத்தி விவசாயம் செய்தால் அவனுக்கு தான் சொந்தம் அப்ப என்ன செய்வான் தனக்கு ஒரு நிலம் தேவை என்று இருக்கின்ற பொழுது அந்த நிலத்தை பண்படுத்தி அவனும் அதில் நன்மையை பெற்று பொதுமக்களுக்கு நன்மையை கொடுக்கிறார் எவ்வளவு விவசாய நிலங்கள் அதிகமாக உங்களுக்கு ஊரில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உணவு பொருள்களுடைய விலை மிக குறைவாக இங்கே விவசாய நிலைமை இல்லை என்று சொன்னால் வெளியூரில் இருந்து கொண்டு வர வேண்டி வரும் அதனுடைய போக்குவரத்து செலவுகள் என்று ஏராளமான விலை ஏற்றங்கள் இருக்கு அதனால அங்க பகுதியில வசூசலாளுடைய காலத்துல நீங்கள் பார்த்தால் விவசாய நிலம் ரொம்ப குறைவுதான் அங்கிருந்து விவசாயம் செய்யக்கூடியது பேரித்தம்பளங்கள் இருந்திருக்கிறது கோதுமை இருந்திருக்கிறது ஒரு சில உணவு தானியங்கள் தான் அங்கே உற்பத்தி அங்கேயே நபிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஒரு விவசாய இல்லாத ஒரு புறம்போக்கு நிலமாக இருக்கக்கூடியதை பண்படுத்தினால் அது அவனுக்கே உரியது இப்ப இது மாதிரியான ஆர்வமூட்டும் விஷயங்களை நபிகள் பெருமானார் அவர்கள் விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி இன்னொன்றையும் சொன்னார்கள் நல்ல ஒவ்வொருத்தரும் நல்லா சம்பாதிக்கின்ற நேரத்துல கூடுதலாக வருமானத்தை பெற வேண்டும் என்பதின் போது எங்கே தட்டுப்பாடு நிலவுகிறதோ அந்த நேரத்தில் என்ன செய்கிறார் என்றால் பொருள்களை பதுக்கி வச்சுக்கிறோம் விலைவாசி எங்கே கூடுகிறது பார்த்தீங்கன்னா வெங்காயம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் இருக்கிறது நூறு நூற்றம்பது இரநூறுன்னு போகுது தக்காளி பார்த்தீங்கன்னா அதுபாண்டு விலையை ஏறிக்கொண்டே போகிறது பருப்பினுடைய விலை திடீரென்று ஏறிக்கொண்டே போகிறது அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் மொத்தமாக வாங்கி பதுக்கி வைத்துக் கொள்கிறார் அங்கே செயற்கையான தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறார்கள் அல்ல மலையை குறைத்து அதனால் விலை ஏற்றம் ஏற்படுமானால் அதில் பிரச்சனை இல்லை அது உண்மையிலேயே உற்பத்தி குறைந்தால் தானாக விலை கூடும் உற்பத்தி அதிகமானால் தானாக விலை குறை இது இறைவன் செய்கின்ற ஏற்பாடு ஒரு சோதனை செயற்கையாக ஒருவன் செய்கிறான் என்றால் நபிகளார் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க சஹி முஸ்லிமில் இடம் இல்லா பாவியை தவிர வேறு எவனும் பதுக்க மாட்டான் பொதுமக்களுக்கு அவசியமான தேவையான ஒரு பொருளாக இருக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெங்காயம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தக்காளி அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது அரிசி இதெல்லாம் நம்ம உணவுகளில் தினமும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம் இவைகளை எல்லாம் பதுக்கி வைக்கிறான் என்ற அத்தியாவசியமான பொருள்களை நீ பதுக்கி வைத்தாய் என்று சொன்னால் நீ பாவியாவா என்று விவசாயம் செய்பவர்கள் அல்லது விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி வைப்பவர்களையும் நபி நபிசல்லா அலேசல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார் அதனால நம்முடைய விவசாயத்தை பற்றி நபிகளார் அவர்கள் சுருக்கமாக இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆனாலும் யாரும் விவசாயம் செய்வதில்லை எல்லாரும் நம்ம ஊர்ல எத்தனை பேர் விவசாயி இருக்கிறான்னு கையெழுத்துக்கொள்ளம் யாருமே இருக்க மாட்டாங்க அதுல ஆர்வம் காட்டல வெளிநாட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க மளிகை கடை எத்தனை பேர் வச்சிருக்கீங்க ஜவுளி கடை எத்தனை பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நிறைய பேர்கள் மற்ற தொழில்கள்ல நிறைய உள்ள போயிருக்காங்க விவசாயத்தில் ரொம்ப குறைந்து அதுவும் விவசாயம் விவசாயியாக இருந்தவர் கூட அந்த நிலத்தை விட்டுவிட்டு வேற தொழில்களுக்கு போய்விடுகிறார் அதுக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் அதில் போடக்கூடிய முதலீடுக்கு ஏற்ற வருமானம் வருவதில்லை நல்ல வருமானம் வரும் என்று சொன்னால் தான் எல்லா மக்களும் இருந்திருப்பாங்க அது அவசியமான தேவையாகின்றது ஆனாலும் அதில் ஈடுபடாமல் இருப்பதற்கு போதிய வருமானம் இல்லாமல் போய்விடுகிறது இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்களின் தரகர்களின் காரணத்தினால்தான் விவசாயிகளுக்கு உரிய ஊதியம் விவசாயிகளுக்கு உரிய அந்த விலைகள் போய் கிடைப்பதில்லை நீங்க தக்காளியை எவ்வளவு கொள்முதல் செய்கிறாங்க நம்மகிட்ட நூறு இந்த விவசாயத்தை பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவோம் இடைத்தரகர்கள் என்ன செய்கிறார்கள் பெரும் பணத்தை அவர்கள் கொள்ளை எடுத்துட்டு போயிடுறாங்க நீங்க நம்ம மார்க்கெட்ல விற்கக்கூடிய விலையும் அதை உற்பத்தி செய்தவன்ட்டு நேரம் போய் அங்க போய் எவ்வளவு ரூபாய் நீங்க கேட்டீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு ரவிகளார் அதனால்தான் விவசாயிகள் கஷ்டப்படுபவனுக்கு அவனுக்கு அவனுக்குரிய விலை கிடைக்கணுங்கிறதுக்காண்டி சொன்னாங்க கிடைக்கணும் நீங்கள் பார்க்கலாம் சரக்குகளை ஏற்றி கொண்டு வருபவர்களை இடை மறித்து விலைக்கு வாங்காதே அவன் தன்னுடைய நிலத்திலிருந்து சரக்குகளை எல்லாம் ஏற்றி கொண்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரும் போது இடையில இருக்கக்கூடியவர்கள் அன்றைய காலத்துல இடையில மொத்தமா பேசி வாங்கிறது அடிமாட்ட ரேட்டுக்கு வாங்கிட்டு இவன் மழையளவுக்கு விலை போட்டு வித்துறான் இங்கேயும் இப்பொழுதும் அப்படித்தான் நடக்கும் விவசாயிகள்டையும் நேரடியா போய் கொள்முதல் பண்றது அவனுக்கு அட்வான்ஸ் மொத்தமா குடுக்கிறது வேற யாருக்கு நீ கொடுக்க கூடாதுன்னு சட்டத்தை போடுறது போட்டுட்டு இவன் தான் விலை ஆனா விற்கிறத பார்த்தா அவ்வளவு விலை இவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது அதனால ரசூசல் அலிசல் அவர்கள் சொல்லுறாரு நீ இடையில உள்ள கூடாத விவசாயி கொண்டு வந்து மார்க்கெட்ல விற்க மார்க்கெட்டில் என்ன விலையோ அதை நீங்க கேட்டு வாங்கிக்க அப்போ அவனுக்கு தெரியும் மார்க்கெட்டில் இப்போ என்ன நிலவரம் என்பது கிராமப்புறத்தில் ஏதாவது பேசி அவன்கிட்ட ரொம்ப கம்மியான ரேட்டை வாங்கி நிறைய பணத்தை எந்த விதமான உழைப்பும் கஷ்டமும் இல்லாதவன் சம்பாதித்து நபிகளார் இன்னொரு அதே செய்தியை சொல்கிறார்கள் கிராமப்புறத்தில் உள்ளவனுக்கு சிட்டியில் இருக்கக்கூடியவன் விற்க வேண்டாம் விற்று கொடுக்க வேண்டாம் நீ விலைக்கு வாங்கி நான் வித்து தர நீ உள்ள கூறாது அந்த கிராமப்புறத்துல இருந்து இருக்கக்கூடிய நகரத்துக்கு வருகிறான் நகரத்துல வந்து அவனே வித்துட்டு போட்டோம் நீ இடையில நான் விட்டு தருகிறேன் எனக்கு ஒரு கமிஷன் கொடு உள்ள போகாது இதெல்லாம் நபிசல்லா அலி சொல்லம் அவர்கள் விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொன்ன சட்டங்கள் அந்த சட்டப்படி இருக்குமே ஆனால் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எவ்வளவு உற்பத்தியோ அதுக்கு தகுந்த மாதிரி விற்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வார்கள் விலையை நிர்ணயித்துக் கொள்வார்கள் நம்ம இவ்வளவு முதலீடு போட்டோம் அப்புறம் பத்து ரூபாயாவது கிடைக்கணும் அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நிக்கலாம்னு சொல்லுவாங்க இவனுக்கு போய் கொடுத்து இடைத்தரகர்களுக்கு போய் கொடுத்து விவசாயிகள் பாதிக்கப்படுவதனால் விவசாயம் பெருமளவு பாதிக்கப்படுது இது ஒரு அடிப்படையாக நபிகளால் நமக்கு விவசாயத்தை பற்றி நமக்கு சொன்ன முக்கியமான செய்தி ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் டெல்லியில் நடந்தது சலோ டெல்லி டெல்லியை நோக்கி புறப்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் ஹரியானா போன்ற விவசாயிகள் அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க தமிழ்நாட்டில் கூட போனாங்க ரொம்ப குறைவு அது ஏன்னா பஞ்சாப் வந்து நம்ம புத்தகங்கள்லாம் படித்திருக்கிறோம் இந்தியாவின் நெற்களஞ்சியம் பஞ்சாப் பஞ்சாப்னா அஞ்சு நதிகள் அங்கே ஓடுது விவசாயத்துக்கு பேர் போன ஒரு மாநிலம் அதனால தான் அவங்க பாதிக்கப்படுறோம் அந்த விவசாயிகள் போய் டெல்லியில வந்து ஏறத்தாழ பதிமூன்று மாத காலங்கள் ஒரு வருடமும் ஒரு மாதம் அளவுக்கு அங்கிருந்து ஒரு பெரும் போராட்டத்தை கையெடுத்தார் எதுக்காக போராட்டத்தை எடுத்தார்கள் மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருகிறது வேளாண்மைக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருந்து இருக்கு அதை திருத்தி அந்த சட்டத்தை அமல்படுத்த ஒரு முதல்ல விவசாய தொடர்பாக இருந்தால் ஒரு உண்மையான அரசு என்ன செய்ய வேண்டாம் வேளாண்மை துறையை சார்ந்த விவசாயிகளுடைய சங்கங்களிடத்தில் பேசிட்டு சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும் அல்லது நாடாளுமன்றத்திலேயாவது விவாதித்தாவது கொண்டு வரணும் ரெண்டுமே இல்லாமல் தான் எம்பி நிறைய இருக்கிறாங்க கொண்டு வந்து வேணாலும் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்னு மூணு திருத்தங்கள் இது மூணுலயும் அடிப்படை என்னன்றா விவசாயிகள் நேரடியாக ஒன்றும் செய்ய முடியலை கார்பரேட் நிறுவனங்கள் மூலமாக அவன் நிர்ணயிக்கிற முதல்ல பணத்தை அதிகமாக கொடுக்குற மாதிரி கொடுத்து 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 கடைசியில் அடிமையாக்கி அவன் வச்சதுதான் விலை விவசாயிகள் கொத்தடிமைகளாக வேலை செய்யணும்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவான் இதை புரிந்து கொண்டிருந்த விவசாயிகள் மூணு திருத்தத்தில் ஒரு திருத்தத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது உடனே அந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று மாத கணக்குக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து டெல்லியில் போய் வருஷ கணக்கில் அமர்ந்து இருந்தாங்க வெயில் குளிர் ரொம்ப மலை என்ற பல கஷ்டங்கள் பல விவசாயிகள் அதுல இறந்து போனாங்க இங்க இருந்துட்டு வீதாப்பாக பேசுறாங்க நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு மலை இருக்கிற கோயம்புத்தூர்ல லூலூல ஒரு செங்கலை கூட வைக்க அனுமதிக்க மாட்டோம் அங்க மட்டும் இல்ல ஊப்பியில மத கொண்டு லூலு திறக்கப்படுது சும்மா சவுண்ட் அவர் இந்த வேளாண்மை திருத்த சட்ட தொடர்பாக ஒரு கமாவை கூட நாங்கள் மாக்க மாட்டோம் அப்படி பதிமூணு மாத காலங்கள் முடிந்ததற்கு பிறகு விவசாயிகளுடைய மன உறுதியை பார்த்து அசையாத இதை பார்த்து மூணு சட்டத்தையும் நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் என்று அறிவித்தார் மோடி கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணும் படவில்லை என்பதை போன்று இதனுடைய நன்மைகளை விவசாயிகளுக்கு எங்களால் விளக்க முடியவில்லை அதை புரிந்து வைக்க முடியவில்லை இருந்தாலும் விவசாயிகளின் பேச்சை கேட்டு நாங்கள் தள்ளுபடி பண்ணியிருந்தோம் இந்த மூணு சட்டமும் என்னை பாதிக்கிறது விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் மிகப்பெரிய ஒன்று என்பதின் விவசாயிகள் கடுமையாக எதிர்த்தார்கள் போய் அருவாள்வாதம் போய் டெல்லியில் ஜந்தல் மந்தரில் போய் உட்கார்ந்தாங்க வருஷ கணக்கில் போய் உட்கார்ந்தாங்க வாபஸ் வாங்காத வரையிலேயே விடம்பு இப்போ திரும்ப டெல்லி செல்லோன்னு திரும்ப அடுத்த அதே விவசாயிகள் இந்த விவசாயிகள் இதுல நிறைய நமக்கும் படிப்பினை இருக்கு இதுல யாருமே ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு உள்ள யாரையுமே உள்ள அனுமதிக்கிறது இப்போ ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சி எதிர்கட்சிகள் ஆதரவு தெரிவித்தாலும் அவர்களை உள்ள கொண்டு வந்து வைக்கல நாங்கள் விவசாயிகள் ஆதரவு தெரியும் பிரச்சனை இல்லை உங்க தலைமையெல்லாம் இல்லை எங்க தலைமையிலேயே எல்லா போராட்டங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன செய்கிறார்கள் உளவுத்துறையின் ரிப்போர்ட்டின் படி எழுதப்படுகிறது ஆறு மாத காலம் அளவுக்கு டீசல்லு அதே மாதிரி உணவு அனைத்தையும் கொண்டு டெல்லிக்கு போறாங்க என்ன காரணம் அதற்கு அவர் சொன்னார்கள் வாபஸ் வாங்கினீங்க சரி வாபஸ் வாங்கும் போது சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படல விவசாயிகளின் மீது வழக்கு போட்டீங்க குறைந்தபட்ச அளவு விவசாயிகளுக்கு உளவு கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வரணும் சொன்னோம் நீங்க கொண்டு வரல இந்த போராட்டம் செய்ததற்காக உபியில ஒரு எம்பி ஒருவர் வந்து காரை ஏற்றி விவசாயியை கொண்டார் போராட்டம் பண்றவனுக்கு அவன் மேல சரியான நடவடிக்கை நீங்க இன்னும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவைகளை எல்லாம் உடனடியாக நீங்க எடுக்கணும் அடுத்து தேர்தல் வரப்போகுது தேர்தல் தேதி அறிவிச்சுட்டாங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவ நீ இப்பவுமே செய்யுது ஒரு கூட்டம் புறப்பட்டு இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் விவசாயிகளுடைய நலன்களை புறக்கணிப்பதின் காரணத்தினால் விவசாயிகள் கொந்தளிக்கிறார்கள் இதுல முஸ்லிம்களுக்கும் படிப்பினை இருக்கிறது மார்க்கமும் நமக்கு அழகான வழிகாட்டுதல் நாமும் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிறோம் எவ்வளவோ பிரச்சனைகள் கொடுக்கான சிஏ சட்டங்கள் அப்படின்னு கொண்டு வர்றா பள்ளி அசல்களை இடிக்கிறா மதர் சாக்களை இடிக்கிறா வீடுகளை இடிக்கிறா இதுக்கெல்லாம் எதிராக நாம் எவ்வளவோ போராட்டங்கள் செஞ்சமே என்ன ஒண்ணுமே இல்லையே எந்த பலனுமே இல்லையே ஒவ்வொரு தடவையும் ஒரு போராட்டம் பண்ணுவோம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அதோட உட்கார்ந்துடும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் போராட்டங்கள்ல உடனடியாக பதில் தருவிகளும் உண்டு பல காலங்களுக்கு பிறகு அதற்குரிய பிரதிபலங்கள் தெரியவைகளும் உண்டு இங்கே அங்க விவசாயிகள்ல அவ்வளவு ஒட்டுமொத்த ஒற்றுமை நம்ம கூட இரநூறு பிரிவாக இருந்துதான் போராட்டம் பண்ணியிருக்கோமே தவிர எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராட்டம் பண்ணல அப்படி ஒரு வலிமையான போராட்டங்கள் நடந்து இருந்தால் அவருடைய நிலைமை மாத்திரம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பணியை வைக்கலாம் என்பதற்கு இந்த விவசாயிகளுடைய போராட்டம் ஒரு அழகான ஆதார் அது ஒரு நாள் இரண்டு நாள் வருடத்தை தாண்டிய போராட்டங்கள் வலிமையான போராட்டங்கள் எவ்வளவு உயிர் இழந்தாலும் பரவாயில்லை என்று அங்கே இருந்து கொண்டு பெரிய கத்து அறுவாலை எல்லாம் கொண்டு போய் போராடலை ஒரே இடத்துல இருந்து வாபஸ் வாங்குறியா இல்லையா என்பதை மட்டுமே அடிப்படையாக செய்தார் அது மாதிரி நாம் எத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கோம் அல்லாஹுடைய விதி ஒன்று கொண்டு எப்போ அல்லாஹாலா அதற்கு பிரதிபலன் கிடைக்கும் என்று எழுதினாலும் அன்னைக்குதான் கிடைக்கும் அதனால நம்ம போராட்டங்களை என்ன செய்து விடக்கூடாது விட்டு விடக்கூடாது அநியாயத்துக்கு எதிராக போராடி கொண்டே இருக்க வேண்டும் நபிகளாரினுடைய காலத்துல மக்காவில் எவ்வளவு கொடுமைகள் நிகழ்ந்தது நபிகளாரும் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணாங்க உடனே கிடைக்கல் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹுத்தாலா எழுதி வைத்த ஒரு விதி என்னன்னா பதிரு போர் தான் பதிமூன்று ஆண்டு காலங்கள் மக்காவில் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் நபிகளார் எவ்வளவோ சொன்னார்கள் எவ்வளவோ எதிர்த்தார்கள் அல்லாவிடத்தில் முறையிட்டார்கள் எல்லாம் அமைதியாக வைத்துக்கிட்டே தான் இருந்தோம் கடைசியில் ஹிஜிரி இரண்டில் ஏறத்தால பதினைந்து ஆண்டு காலங்களுக்கு பிறகுதான் நபிகளாரின் பிரார்த்தனைக்கு அல்லாஹு ஒரு தீர்வை அங்கே கொடுக்குறோம் ஏத்துட்டா அந்த ரிசல்ட் எப்போ உங்களுக்கு தெரியும்னா ஒரு பதினைந்து வருட காலங்களுக்கு அல்லாஹு தால நிறுத்தி வச்சிருக்கிறோம் அது மாதிரி தான் நம்முடைய போராட்டங்கள்ல மனம் தளங்குறாதீங்க எவ்வளவு போராட்டங்கள் செய்தாலும் என்றாவது ஒரு நாள் அல்லாஹனுடைய உதவி கிடைக்கும் அது அன்னை என்ன கேள்வி வச்சா நமக்கு தெரியும் அந்த மாதிரி போராட்டங்களை வலிமையாக கொண்டு ஆனால் எவ்வளவு பெரிய இல்லாத வில்லனாக இருந்தாலும் அவனை பணிய வைக்கலாம் அவனை மன்னிப்பு கேட்க வைக்கலாம் என்பதற்கெல்லாம் இந்த விவசாயிகளுடைய போராட்டம்லா வளர்ச்சி செல்ல அவர்கள் எப்படி சொல்லி இருக்கிறான்னு பாருங்க ஒரு ஆட்சித்தலைவர் ஒரு அதிகாரம் படைத்தவன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப அற்புதமான அழகான அறிவுரை ஒருவனுக்கு எப்போ திமுர் வருகிறது என்றால் பணம் அதிகமாக வந்தா திமுர் அவனுக்கு ஆகும் அதிகாரம் வந்துவிட்டது என்றால் திமுர் நம்மளை ஏன் கேட்க முடியும் நம்ம தானே இராணுவம் நம்ம தானே நீதிபதி இப்படி நினைத்து கொண்டு நினைச்ச மாதிரி ஆட்டம் போடுபவன் உண்டு பொருளாதாரத்தை வச்சு எதையும் சாதிச்சிடலான்னு நினைக்கிறவன் உண்டு முதலாளியாக இருக்கக்கூடிய நான் ஜம்பளம் கொடுக்குறேன் ஆனால் நான் இப்படி வேணாலும் நடப்பேன் அது அநியாயமா என் பார்க்கறல அவன் நினைச்சது சாதிக்கணும் நினைக்கிறேன் அதுதான் அல்லாஹின் தூதர் அவர்கள் அழகாக சகிர் புகாரி நீங்கள் பார்க்கலாம் மாதுபின் ஜபல் ரயில் எல்லான் அவர்களை எமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பும் போது அவர்கள் சொன்ன அழகான அறிவுரை மாதுபின் ஜபல் நீ ஒரு நாட்டுக்கு ஆளுநராக போகிற அநீதம் இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கு அஞ்சிக்கொள் கொள் போறது யாருன்னா சாதாரண குடிமகன போல அதிகாரியா போறாரு அப்போ அல்லா தூதர் அவர்கள் சொல்றான் ஓ அதிகாரத்து முறை அங்க காட்டிடாத பாதிக்கப்பட்டவன் கையேதினானா அல்லாவுக்கும் அந்த பிரார்த்தனைக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை பயந்துக்கு நம்மள்கிட்ட பணம் அதிகம் இருக்குமானால் அதிகாரம் அதிகம் இருக்குமானால் இது ரொம்ப ஆழமா மனதில் இது இல்லாதனால்தான் ஆட்டம் போடுறான் இல்லாத காரணத்தினால்தான் இந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறான் நாலாயிரம் பேர்கள் உத்தராகண்ட்ல முஸ்லிம்கள் வாழ்ந்து வர்றாங்க அது ரயில்வே துறைக்கு சொந்தமானது உடனே காலி பண்ணு அதுவும் ஒரே வாரத்தில் காலி பண்ணணும் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை வித்தியாசமாக உடனே என்ன செய்யற ஒரு வாரத்துக்குள்ளேயே நீ பூஜையை ஆரம்பிச்சிடணும் இதெல்லாம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பா தெரியும் ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை கூடியதுல இது கீழே நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இருக்கு உச்ச நீதிமன்றம் இருக்கு எத்தனை அப்பீல் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு எத்தையும் பார்க்கறதுல உடனே எடு அதிகாரம் இருக்கிறது நாலாயிரம் முஸ்லிம் குடும்பம் என்பதின் காரணத்தினால் அந்த முஸ்லீம்களை உடனடியாக காலிவரன்னு மதரசாவை இடித்து தந்தார் மக்கள் போராடுகிறார்கள் போராடினா என்ன கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த தீவிரவாதிகளா கொள்ளையடிப்பவர்களா கொலையாளிகளா அப்பாவிகள் சொந்த வீடுகள் எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல வீடை கட்டி வைத்திருக்கிறாங்க அவங்க இடிக்கிறான் சுட்டு தள்ளுன்னு முதல்வர்கள் எவ்வளவு வெறிபிடித்த வாசம் வாங்க ஒரு அநியாயத்துக்கு சொந்த வீடு போனது என்று சொன்னால் அப்படியே தூங்கிட்டு போனா தடுக்கதான் ஜெய்வான் வெடிச்சிடாதன்னு சொல்லத்தான் செய்வான் சுட்டு தள்ளு என்ன அதிகார திமுருதான் அப்படி அவர்களை பேச வைக்கிறது அதனால்தான் ரசூல்லா இசல்லா அலி சொல்லாம் அதிகாரம் உள்ளவன் அல்ல படைத்த உனக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான் பாத்துக்க அவன் நினைத்தான் உன் நரம்பு அப்படின்னு மெதுவா அப்படி இழுத்துட்டான் தான் முடிஞ்சு அசைய முடியாது ஆக்க முடியாது அல்ல விட்டு அழகான ஒரு பழமொழி சொல்லுவார்கள் அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் நீ அதிகாரம் உள்ள அப்பவுமே தீர்ப்பு கொடுப்ப அல்ல படைத்தவன் அப்படி கொடுவான் நின்று போடுவான் அநியாயம் செய்கிறான் என்பதற்காக குரல் கொடுக்கிறான் என்று சொன்னா புல்டோசர் வச்சு வீட்டை இடிப்பேன் மறக்கிறான் இடிக்கிறான் அது எல்லாருமே யாரு முஸ்லிம்களாக பார்த்து தான் இடிக்கிறான் நீ எல்லாருக்கும் செய்யும் நியாயம் அங்க இருக்கக்கூடியவன் எவன் நல்லா அனுமதி இல்லாமல் வீடு கட்டி இருக்கிறா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரு நகராட்சி மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கட்டி இருக்கிறான் அதுக்கு மேலும் கட்டி இருக்கிற எத்தனை பேர் கட்டி இருக்கிறான் போட்டு அனுமதி புறம்போக்கு நிலம் அரசு நிலத்துல ஒரு வீடை கட்டிவிட்டாலும் கூட அவனுக்கு அரசு என்ன செய்யறது மாற்று ஒரு வீடை கட்டி இந்த இடத்துல நீங்க போய் குடியிருச்சு காலி பண்ணுங்க இதுதான் நடக்குது இதான் உலகத்திலயும் எல்லா இடத்துலயும் நடக்கணும் ஆனால் கொடுமை நவிகளார் அவர்கள் சொன்ன இந்த மாதிரி ஆட்சி வருவான் அப்போ சொல்ல அழைஞ்சல் யாருக்கா அல்லாஹு தலா ஆட்சியை கொடுத்து அலையும் அவன் கடுமையை காட்டினா பஷ்பு அழைகும் இறைவா நீ அவர்கள் மீது கடுமையை காட்டி நபிகளாரின் பிரார்த்தனை அவன் மென்மையா நடந்தா உன்னுடைய அருளை கூடு கடுமையாக நடந்தால் அவனுக்கு எதிராக உன் கடுமையை காட்டு என்று நபிகளார் அவர்கள் பிரார்த்தனை உமர சத்தாபுரளி அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நபிகளாரின் இந்த அறிவுரையை அவ்வளவு அழகாக ஏற்றிருந்தார் அவர்கள் இந்த ஜிஹாது செய்வதக்கூடிய குதிரைகள் ஒட்டகங்கள் இவங்களுக்கு மேச்சல் நிலம் வேணும் ஒரு இடத்த பெரிய இடத்த அரசுக்கு சொந்தமாக்கி வச்சு அது மேய்ச்சலுக்குரிய நிலங்கள் பொதுவான நிலம் அரசு நிலம் இது அரசுக்குள்ள இதில் என்ன செஞ்சிடக்கூடாது மற்றவங்கெல்லாம் போனோம்டா இதுக்கு பாதிப்பாயிரும் ஜிகாது செய்யறது அதே மாதிரி சதக்காவுடைய ஒட்டகங்கள் இதுக்கெல்லாம் மேய்ச்சது சொன்னாலும் ஒரு பாதுகாப்பு போட்டு புனை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியை நியமனம் செய்கிறார் உனக்குதான் அப்போ அவருக்கு நபிகளார் எப்படி மாதுவின்ற சொன்னார்கள் அதே மாதிரி அறிவுரையை புனை மிக்க சொல்லுகிறார்கள் உம்மரலி இல்லானவர்கள் புகாரின்னு அவர் பார்க்கலாம் புனையே மறுமை நாள்ல அல்லாவுடைய அந்த தீர்ப்புக்கு அஞ்சிக்க இத்தகைய தாவத்தல் மல்லும் அணிதம் இணைக்கப்பட்டவரின் பிரார்த்தனைக்கு அன்றிக்கொள் முஸ்தஜா அணிதம் விளைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் உன அதிகாரியாக்கினார் திமுற நடந்துடாதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அறிவுரையும் சொல்லுகிறார் அதுகில் உடைமத்துவ சுரைமா சின்ன ஆட்டு மந்தைகள் ஒட்டக மந்தைகள் வைத்திருப்பவர்களை தடுக்கிறாத அவங்க உள்ள மேயும் ஒரு அஞ்சு பத்துன்னு வச்சிருக்கிறாங்க ரொம்ப ஏழையா இருப்பான் அதை வச்சுதான் குடும்பம் சொன்னா ஏய் இது அரசாங்க எல்லாம் உள்ள வரக்கூடாது அடிச்சுட்டு விரட்டிறாதே அவனையெல்லாம் உள்ள அடுத்து சொல்லுகிறார்கோ அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் உடைய ஒட்டகங்கள் உஸ்மான் உடைய ஒட்டக கூட்டங்கள் வந்தால் உன்னை எச்சரிக்கை விட்டுறாத அவங்கெல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள் பெரும் செல்வந்தல் உடையவர்கள் யாரு உஸ்மான் ரசுல்லாவுடைய மருமகன் அப்துர் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட ஒருவர் அவங்க எல்லாம் உள்ள விட்டு கூட ஆனா ஏழைகள் இருக்கிறானா அவனை எல்லாம் உள்ள விட்டு அவன்கிட்ட கடுமையை காட்டிடாத கையேத்திட்டாண்டா முடிஞ்சு போச்சு ஒரு நாள் நீ ஆள முடியும் எப்படிப்பட்ட எச்சரிக்கை பார்த்தோம் ஒரு அரசு ஒரு அதிகாரி ஒரு தலைவன் ஒரு ஜனாதிபதி பொது மக்களிடத்துல அப்பாவிகளிடத்தில் எப்படி நடக்கணுங்கிறதுக்கு எவ்வளவு அழகான அறிவுரையை சொல்லுகிறான் இங்க என்னண்டா எவனால உள்ள வந்தான்னா சுட்டு தள்ளு இடித்து தள்ளு அப்பாவிகள் அவன் ஒரு வீடை கட்டணும்னா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பான் எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பான் அவனுடைய பொருளாதாரம் எவ்வளவு பாதிக்கப்படும் கொஞ்சம் கூட சிந்தனை மத வெறி மத வெறுப்புணர்வு இடித்து தள்ள சொல்லுகிற ஆனால் திருக்குறான் அழகா சொல்லா எதிரி மன்னக்கும் சன் ஆணு கோமின் அலா அல்லா தலு எதிலு அக்கரபுல் ஒருவர் கூட்டத்தின் மீது கொண்டுள்ள வெறுப்பு உங்களை அநியாயம் செய்ய உங்களை தூண்டிட வேணாம் நீதமாக நீங்கள் நடங்கள் அதுதான் இரையச்சத்துக்கு உகந்தது நெருக்கமானது என்று திருக்குறான் நமக்கு ஒருத்த மேல கோபம் அணியாய அக்கிரமோ ரெண்டு பேரும் பிரிய சண்டை அதனால் அவன் நியாயமாக நடந்தா அவன் அநியாயமா நடக்கிறான் அவனுக்கு அநியாயமா தீர்ப்பு வழங்கிறாதே உள்ளவனாக இருந்தால் நேர்மை எதுவோ மீதம் எதுவோ அப்படின்னு திருக்குறான் அழகாக சொல்லுகிறது ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் உள்ளவர்களுக்கு உள்ள அழகான ஒரு அறிவுரையை திருமலை குரானும் நபிகள் பெருமானார் செல் அல்லாம் அலையூர் அவர்களும் அதிலே குறிப்பாக விவசாயி போன்றவர்களுக்கும் அழகான அறிவுரையும் ஆட்சியாளருக்கும் சொல்லியிருக்கிறார்கள் பொதுமக்களுக்கும் சொல்லியிருக்கிறார்கள் ரவிசல்லா அலே செல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி அநியாயம் அக்கிரமங்கள் நடக்குமானால் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இறைவனின் பேருனை எதிர்பார்க்கக்கூடியவராகவும் இல்லாமல் அல்லாஹ் கலா திருவாலாக வாஹிரதா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்